<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று. <laughs> ரொம்ப அழகா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. உடம்பாடு இல்லை அப்படின்னு சொன்னோமா, உடன்பாடு இல்லை, மனசோடு மனசு ஒட்டலை. <laughs> உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனசோடு ஒட்டி உறவாடி வாழ முடியல. அந்த வாழ்க்கையை வள்ளுவர் எப்படி சொல்றாரு பாருங்க. குடங்கருள் அப்படின்னா குடிசைக்குள்ள பாம்போடு உடன் உறைந்தற்று. அதாவது இப்படி குடும்பம் நடத்துறது எதை போன்றது அப்படின்னு சொன்னால், ஒரு குடிசைக்குள்ள பாம்போடு குடும்பம் நடத்துவது போன்றது. அப்போ மனசோடு மனசு சேராமல் ஒரு குடும்பம் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் எதை போன்றது அப்படின்னு சொன்னால், ஒரு குடிசைக்குள்ள பாம்போடு குடித்தனம் நடத்துவது போன்றது. நீங்கள் எல்லாருமே யோசிச்சு பாருங்கள், அப்படிப்பட்ட நிலை யாருக்குமே வரக்கூடாது, சரிங்களா? அப்போ மனசோடு மனசு சேர்ந்தாதான் குடும்ப வாழ்க்கை, இல்லைன்னா பாம்போடு குடித்தனம் நடத்துவது தான். <laughs> நன்றி, வணக்கம்.